ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு fried rice தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அந்த fried rice வந்து ஈஸியாக சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெளியிலெல்லாம் நம்ம வாங்கணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. நம்ம வீடுகள்லேயே நம்ம வந்து இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி சூப்பராக செய்யலான்றதை பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் பீஸாக இந்த இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து லெமன் பிழிஞ்சிக்கலாம், ஆஃப் லெமன். இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு உப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வேணாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். அந்த ஒரு முட்டையும் இதில் சேர்த்துக்குவோம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். நான் எண்ணெய் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்குவோம். சிக்கன் பொரித்து எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுறலாம். பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நான் இதை ஆற வச்சு கட் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம fried rice செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ நான் மூணு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்குவோம். கூடவே மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம முட்டைக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குவோம். முட்டையெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். முட்டை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் உடச்சி விட்ருங்க. அப்படியே வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே கடாயில் மறுபடியுமே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்த வாட்டி கொஞ்சமாக நான் வந்து சாப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். அந்த ஒரு லைட்டான ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதிகமாக வேண்டாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ பெரிய வெங்காயம் இந்த இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே இதில் சேர்த்துக்குவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதும். ஒரு பச்சை மிளகாயை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதுவுமே இது கூடயே சேர்த்துக்குவோம். கேரட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே இதில் சேர்த்துக்கலாம். பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதாவது ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே இது கூடவே சேர்த்துக்குவோம். காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துலேயுமே சேர்க்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வதங்க வேணாம், அந்த ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்குனீங்கனாவே போதும். காய் வந்து வேகக்கூடாது, நல்லா வதங்கி வந்தால் போதும் ஓரளவு. நறுக்கி வச்ச இந்த முட்டைக்கோசமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவுமே இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாயில் ஒரு குடமிளகாய் பாதி குடமிளகாயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரை பண்ணிடுங்க. கால் டீஸ்பூன் அளவு கொஞ்சம் கம்மியாகவே மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் இந்த மாதிரி வந்து வடித்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துக்குவோம். நம்ம முட்டையை வறுத்து வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த முட்டையை இதிலேயே சேர்த்துக்குவோம். பொரிச்ச அந்த சிக்கனையுமே இதிலேயே சேர்த்துக்கலாம். மறுபடியும் பெப்பர் தூள் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். சாதம் வந்து நல்லா உடையாமல் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கடைகளில் வாங்கினோம் அப்படின்னா நம்ம காசு அதிகமாக போகும். நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா நம்ம வந்து தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு சிக்கன் வேணுமோ, குழந்தைங்க எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு செய்யலாம். கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பீஸ் தான் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா தாராளமாக செய்யலாம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிக்கலாம். நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து எங்கள் ஊரில் கிடைக்கிறதில்ல. நான் ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாதவங்க கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து அணைச்சாச்சு. இப்போ சூப்பரான fried rice வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.